AnruIvvulagamAlandhaai அடி போற்றி. AnruIvvulagamAlandhaai அடி போற்றி. சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. குன்று கொடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். AnruIvvulagamAlandhaai அடி போற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க.